பயங்கரமா வாடி வாசல்ல ஒரு பதினாறு பேர் டவுசர் போட்டு நிப்பாங்க. அந்த காலை மலிச்சுன்னு குதிச்ச உடனே இந்த பதினாறு பேர் விட்டுரும்.
ஆ.
ஓரத்துல ஒருத்தன் கள்ள மிட்டாய் சாப்பிட்டு அவன் கொட்டையில குத்தி ரெண்டா வந்து கொண்டு ஓடி போயிடும். காலையில பேப்பர்ல மாடு ஓடி வீரர் மாரிமுத்து பலி. இது எப்படிங்க உண்மையிலே பால் இங்க இருங்க சார்.
ஆ.
சில வீட்டுல சீடை செஞ்சாங்கன்னா அவனுக்கு வெளியே பாடம் செய்யற மாதிரி ஆயிடும். தமிழுடைய பாரு, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆ.
ஜல்லிக்கட்டுமே நீங்க நல்லா உத்து பாருங்களேன், எப்படி நடக்கும்?
எப்படி?
பயங்கரமா வாடி வாசல்ல ஒரு பதினாறு பேர் டவுசர் போட்டு நிப்பாங்க. அந்த காலை மலிச்சுன்னு குதிச்ச உடனே இந்த பதினாறு பேர் விட்டுரும்.
ஆ.
ஓரத்துல ஒருத்தன் கள்ள மிட்டாய் சாப்பிட்டு அவன் கொட்டையில குத்தி ரெண்டா வந்து கொண்டு ஓடி போயிடும். காலையில பேப்பர்ல மாடு ஓடி வீரர் மாரிமுத்து பலி.
இப்போ நீங்க சொல் நான் சொல்றேன், இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு எது சொல்லுங்க பார்க்கலாம்.
யாருக்கா தெரியுமாப்பா? ஏன்னா நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட இருந்து ஒரு பதில் வரணும்.
ஆமா, யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு யாராவது இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா மதுரை முத்து அவர்கள் தங்கள் கையில இருக்கிற தங்க காப்பை படார் என்று கலட்டி கொடுப்பார்.
ஆஹ் கொடுத்துட்டு செவனா நம்பர் செருப்படி வாங்கி வீட்டுல கிடப்பேன். உலகத்திலே கஷ்டமா.
கஷ்டமான விளையாட்டு நம்ம தமிழர்களுடைய ஜல்லிக்கட்டு விளையாட்டு தாங்க இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சின்ன திருத்தம். ஜல்லிக்கட்டு கடினமான விளையாட்டு நீங்க சொல்றீங்க, அதை விட ஒரு கடினமான விளையாட்டு இருக்கு.
ஆமா சார். என்ன
ஜல்லிக்கட்டோட கொம்பு குத்தி குடல் வெளியே வந்து அவனே அள்ளி போட்டு ஓடிடுறான்.
பாவியா?
ஜல்லிக்கட்டுல ஒரு ஆம்பளை பொழைச்சிடலாம், பட்டு தாலிக்கட்டுல எந்த ஆம்பளையும் பொழைக்க முடியாது.
ஆ
நல்லா தூங்கிட்டு இருக்கேன் சார்.
சரி.
தூங்குற பாவனோட பத்தடி விழுந்து போர்வை ரெண்டா கிழிச்சிட்டு ஓடியாந்து, என்னம்மா என்னாச்சு? இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம படுத்துட்டீங்க. அவங்க பாக்க
ஆமா சார். இப்ப எங்க வீட்டுல எடுத்துக்கோங்களேன், எங்க வீட்டுல அப்படி கிடையாது. பாசம் பீறிட்டு இருக்கு. இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன். எங்க வீட்டுல எங்க மாமா தான் மாத்திரை சாப்பிடுவாரு. சாப்பிட மாட்டேன்.
ஆஹா குண்டாச்சிட்டு குண்டாச்சிட்டு சொல்லுமா.
எங்க என்னது இது? எங்க வீட்டுல எங்க மாம்ஸ் தான் இருவார். இப்ப திடீர்
சரிம்மா, இப்ப நீ கன்சீவ் ஆனா அவர் குழந்தை பத்துக்கு பாரு.
பாசம் சார். அன்னைக்கு பட்டிமன்றம் முடிச்சுட்டு நைட் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போறேன். எங்க வீட்டுக்காரர் அப்படின்னு விக்கிக்கிட்டு இருந்தார்.
விக்கி கிட்ட இருந்தா சுரேஷ் இருக்க வேண்டியானா? சுபேஷ்
ஐயோ மதுரை வீரன் தானே அப்படின்னு சொல்லலாம் சார். வீப்பீங்கல்ல எங்க வீட்டுக்காரர் தண்ணி
அவரு அவர் மூலம் வீடியோவே எடுக்கல, அப்புறம் எங்க அவர் விக்கல் எடுக்க போறாரு? வச்சிருக்காரு, எந்த லைட்டு எதுவும் கிடையாது. அவர் வாட்டு அஞ்சு மணிக்கு வச்சாரு, மெமரி கார்டுல எதுவும் இல்லை.
இல்ல ரெக்கார்ட் ஆயிரும்.
அப்படி ஒரு கேமரா பையனுக்கு விளையாட வச்சிருந்தவர் கொண்டு வந்திருக்காரு.
ஐயோ சார், எங்க வீட்டுக்காரர் விக்கிட்டு இருக்கிறாரு சார்.
ஆ
தண்ணி குடிங்க மாமா அப்படின்னு.
சரி,
குடிக்க மாட்டேன்டி தங்கம்னார். ஐயோ தண்ணி குடிங்க அப்படின்னு. குடிக்க மாட்டேன்டி தங்கம். ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டீங்கன்னு கேட்டேன். எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா சார்?
என்ன ஏன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல சொன்னாரு, என்னன்னு சொல்ல மாட்டாக்குன்னு.
என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமாண்ணா? நீங்க என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ
தண்ணி குடிக்க மாட்டேன்டி பாரதி. ஏன் மாமா? ஒருவேளை நான் தண்ணி குடிச்சா எனக்குள்ள இருக்க நீ மூழ்கிருவலடி தங்கம்.
இது எப்படி இருக்குன்னு உண்மையிலே பால் இங்க இருங்க சார்.
ஆ
சில வீட்டுல சீடை செஞ்சாங்கன்னா அவனுக்கு வெளியே பாடை செய்யற மாதிரி ஆயிடும். தமிழுடைய பாரு, இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடக்குது.
ஆ
ஜல்லிக்கட்டுமே நீங்க நல்லா உத்து பாருங்களேன், எப்படி நடக்கும்?
எப்படி
பயங்கரமா வாடி வாசல்ல ஒரு பதினாறு பேர் டவுசர் போட்டு நிற்பாங்க. அந்த காலை மலிச்சுன்னு குதிச்ச உடனே இந்த பதினாறு பேர் விட்டுரும்.
மலிச்சு?
ஓரத்துல ஒருத்தன் கள்ள மிட்டாய் சாப்பிட்டு அவன் கொட்டையில குத்தி ரெண்டா வந்து கொண்டு ஓடி போயிடும். காலையில பேப்பர்ல மாடு ஓடி வீரர் மாரி முத்து பலி. பஸ்.
இப்ப நீங்க சொல் நான் சொல்றேன், இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு எது சொல்லுங்க பாக்கலாம்.
ம் யாருக்கா தெரியுமாப்பா? ஏன்னா நாங்களே பேசிக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட இருந்து ஒரு பதில் வரணும்.
ஆமா, யாராவது சொல்லுங்க பாக்கலாம்.
ஆ
இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு யாராவது இந்த கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா மதுரை முத்து அவர்கள் தங்கள் கையில இருக்கிற தங்க காப்பை படார் என்று கலட்டி கொடுப்பார்.
ஆ கொடுத்துட்டு செவனா நம்பர் செருப்படி வாங்கி வீட்டில் கிடப்பேன். உலகத்திலே கஷ்டமா.
கஷ்டமான விளையாட்டு நம்ம தமிழர்களுடைய ஜல்லிக்கட்டு விளையாட்டு தாங்க இருக்கிறதுலே கடினமான விளையாட்டு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சின்ன திருத்தம். ஜல்லிக்கட்டு கடினமான விளையாட்டு நீங்க சொல்றீங்க, அதை விட ஒரு கடினமான விளையாட்டு இருக்கு.
ஆமா சார். என்ன
ஜல்லிக்கட்டோட கொம்பு குத்தி குடல் வெளியே வந்து அவனே அள்ளி போட்டு ஓடிடுறான்.
பாவியா?
ஜல்லிக்கட்டுல ஒரு ஆம்பளை பொழைச்சிடறான், பட்டு தாலிக்கட்டுல எந்த ஆம்பளையும் பொழைக்க முடியாது.
ஆ
நல்லா தூங்கிட்டு இருக்கேன் சார், தூங்குறேன் பாவனோட பத்தடி விழுந்து போர்வை ரெண்டா கிழிச்சிட்டு ஓடியாந்து, என்னம்மா என்னாச்சு?
சரி.
இந்தாங்க தூக்க மாத்திரை போடாம படுத்துட்டீங்க. அவங்க பாப்போம்.
ஆமா சார். இப்ப எங்க வீட்டுல எடுத்துக்கோங்களேன், எங்க வீட்டுல அப்படி கிடையாது. பாசம் பீறிட்டு இருக்கு. இப்ப எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் மாத்திரை சாப்பிட மாட்டேன். எங்க வீட்டுல எங்க மாமா தான் மாத்திரை சாப்பிடுவார். சாப்பிட மாட்டேன்.
ஆஹா, குண்டாச்சிட்டி குண்டாச்சிட்டி
எங்க என்னது இது?
சொல்லுமா.
எங்க வீட்டுல எங்க மாம்ஸ் தான் இருவாரு. இப்ப திடீர்
சரிம்மா, இப்ப நீ கன்சீவ் ஆனா அவர் குழந்தை பத்துக்கு போற.
பாசம் சார். அன்னைக்கு பட்டிமன்றம் முடிச்சுட்டு நைட் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போறேன். எங்க வீட்டுக்காரர் அப்படின்னு விக்கிக்கிட்டு இருந்தார்.
விக்கி கிட்ட இருந்தா சுரேஷ் இருக்க வேண்டியானா? சுபேஷ்
ஐயோ மதுரை வீரன் தானே அப்படின்னு சொல்லலாம். சார் வீப்பீங்கல்ல, எங்க வீட்டுக்காரர் தண்ணி
அவரு அவர் மூலம் வீடியோவே எடுக்கல, அப்புறம் எங்க அவர் விக்கல் எடுக்க போறாரு? வச்சிருக்காரு, எந்த லைட்டு எதுவும் கிடையாது. அவர் வாட்டு அஞ்சு மணிக்கு வச்சாரு, மெமரி கார்டுல எதுவும் இல்லை.
இல்ல ரெக்கார்ட் ஆகுது.
அப்படி ஒரு கேமரா பையனுக்கு விளையாட வச்சிருந்தவர் கொண்டு வந்திருக்காரு.
ஐயோ சார், எங்க வீட்டுக்காரர் விக்கிட்டு இருக்கிறாரு சார்.
ஆ
தண்ணி குடிங்க மாமா அப்படின்னு.
சரி,
குடிக்க மாட்டேன்டி தங்கம்னார். ஐயோ தண்ணி குடிங்க அப்படின்னு. குடிக்க மாட்டேன்டி தங்கம். ஏன் மாமா தண்ணி குடிக்க மாட்டீங்கன்னு கேட்டேன். எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா சார்?
என்ன ஏன்னா அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல சொன்னாரு என்னன்னு சொல்ல மாட்டாக்குன்னு.
என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமாண்ணா? நீங்க என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ.
தண்ணி குடிக்க மாட்டேன்டி பாரதி. ஏன் மாமா? ஒருவேளை நான் தண்ணி குடிச்சா எனக்குள்ள இருக்க நீ மூழ்கிருவலடி தங்கம்.